அன்பான கைரேகை அபிமானிகளே, பல நண்பர்கள் கேட்கும் கேள்வி என்றால், என்னுடைய ஆயுள் ரேகை ரொம்ப குள்ளமாக குட்டையாக இருப்பது, அதனால் ஆயுள் கம்மியா என்று கேட்கிறார்கள். உண்மையிலே அப்படி அல்ல. ஆயுள் ரேகை சிலவருக்கு குட்டையாக இருந்தால் கூட அதில் பல நிகழ்வுகள் நடக்கும். அது சிலதற்கு விபத்தாகலாம், சிலருக்கு இடமாற்றம் வரலாம், சிலர் பணி ஓய்வு வரலாம். ஆகவே நீங்கள் எல்லா ஆயுள் ரேகையும் குட்டையாக இருப்பதால் எனக்கு ஆயுள் குறைவு என்று பயப்பட தேவையில்லை. வாகன விபத்து வரும். எப்படி என்றால், நீங்கள் சனி சந்திரன் இவர்கள் இரண்டும் உங்களுக்கு ஜாதகத்தில் 2, 4, 10 இருந்தால் போலும், 4ஆம் இடத்துல செவ்வாய் 10 சூரியன் இருந்தால் கூட உங்களுக்கு வாகன விபத்து வரும். அதனால் நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் இதனை அணியாமல் இந்த கடைபிடிக்க வேண்டும் என்ற எல்லாரும் ஆயுள் ரேகையும் நீங்கள் எந்த கால அளவிலும் பயப்பட தேவையில்லை. அதேபோல் ஆயுள் ரேகையின் இறுதியில் ஒரு ஐலண்ட் தீவுக்குறி காணப்பட்டால் நீங்கள் வாகனம் ஓட்டுவதில் ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டக்கூடாது. 4 சக்கர வாகனத்தை கூட பயபக்தியோடு கவனம் சிதறாமல் நடக்கல் வேண்டும். அதே மாதிரி ஜென்ம லக்ன பதத்தில் சந்திர லக்கணம் இன்னும் 2 3 சீக்கிரட்டு தான் இது, அதாவது இந்த ஜாதகம் சேர்ந்த பரிகாரம் என்றாலும் சிலவர்களுக்கு பயப்பட தேவையில்லை என்று சொல்கிறார். சாதாரணமாக ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு 4 8 குடைவர் சூரியன் வியாழனும் வருவார். அதனால் அவர்கள் இருவரும் இணைந்து துலாம், தனுசு, மகரம், மேஷம் எந்த இடங்களில் இருந்தால் சஞ்சரிக்கும் காலங்களில் உங்களுக்கு கண்ணங்கள் வரும். எனவே தோஷம் நெருக்கடி தர நீங்கள் சார்ந்துள்ள துறையில் கவனமுடன் செயல்படப்படும் அந்த காலத்தில். ஆகவே நீங்கள் எதற்காகவும் ஆயுள் ரேகை குட்டையாக இருக்கிறது என்று கவலைப்பட தேவையில்லை. அதற்காக உங்களுடைய லக்னத்திற்கு 8 சனி பகவான் இருந்தால் கூட அதே மாதிரி சஞ்சாரத்தில் சனி வரும் பொழுது சில பின்னடைவுகள் வருவோம். அதில் உஷாராக இருங்க. சனி பகவானை திடமாக வணங்குவதால் இந்த ஆயுள் பலத்திலிருந்து நம்மை ரட்சிப்பார். நன்றி, வணக்கம்.